என்டிஏவை கடுமையா எதிர்க்கிறீங்க, பாஜக ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றீங்க. இப்ப இந்த பக்கம் நீங்க சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜி மற்றவங்க எல்லாம் இப்போ இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. இப்ப அவங்க வந்து ஆதரிப்பீங்களான்னு கேக்குறேன்.
எனக்கு என்ன நடக்க போகுது? எனக்கு என்ன நடக்க போகுது? என் மொழி மீட்சிக்கு வருமா? கச்சத்தீவு மீட்குமா? என் மீனவர் பாதுகாப்பு வருமா? ஏதாவது எனக்கு ஏதாவது வருமா? காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா? இல்லை காங்கிரஸ் வந்தா பேசுமா? இல்லை பிஜேபி வந்தா பேசுமா? அதை பத்தி பேசுறதுக்கு நேர விரையும் தெண்டம்.
ஆனா சினிமாவுல வந்து ஜாதி வந்துருச்சு. மாரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்களால சாதி வந்து அதிகமா பேசப்படுது, வன்முறைகள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வெற்றிமாறனுக்கு வந்து படமே எடுக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து சிலர் பதிவிட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில்?
இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க? யாருக்கு படம் எடுக்க? எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனா சொல்றேன், என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது. அவன் ஆக சிறந்த இயக்குனர். அது போய் இப்போ ஏதாவது பேச்சு
இல்ல, இவங்களுடைய வருகைக்கு பிறகுதான் ஜாதின்றதே வந்து
இருக்கா இல்லையா? சாதி எதுவும் நாங்களே கண்டுபிடிச்சு, நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டாந்து இறக்கி விட்ட மாதிரி பேச்சுக்கிறீங்க. இருக்கா இல்லையா? அதான் பேச்சு. இப்ப இருக்கா இல்லையா? மேல் பாதியெல்லாம் போகலையா? நீங்க எதையாவது பேச்சு விடுது.
இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய அத்தாட்சிகளை வந்து இப்ப அளிக்குது. அதால வந்து எங்களோட அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போக கஷ்டமா இருக்கு விடயங்கள். நாங்கள் என்ன பண்ணலாம் புலம்பெயர் நாட்டில்?
பகுதி நேரமா வகுப்புகள் எடுக்கணும். அதை பல முறை நான் வலியுறுத்தியிருக்கேன். பகுதி நேரமா விடுமுறை நாட்கள்ல பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும். நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும். நம்ம இனம் எதுன்னு சொல்லணும். நம் தலைமை யாருன்னு சொல்லணும். நம் மொழி என்னன்னு சொல்லணும். நம் வரலாறு என்னன்னு சொல்லணும். கற்பிக்கணும்.
என்றால்
அது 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 செய்யும்போது அது நடந்துட்டு தான் இருக்கு.
நாங்கள் வந்து
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் படம்னா அழிஞ்சிறது, பயப்படாதீங்க. அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல.
நோர்வே தமிழ் இளையோர் அமைப்பில் வந்திருக்கிறோம். ஸோ அந்த அமைப்பில் இருந்து பார்க்க போய் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நோர்வேலேருந்து நிறைய சிறுவர்களை ஒன்று சேர்க்கிறோம். எல்லாரும் 30க்கு உட்பட்டார்கள். ஆனால் எல்லா நேரத்திலும் எல்லாரும் வர்றது உண்டு. ஏனென்றால் அவையில் ஊரில் போய் பார்க்க அங்கே பெருசாக அவையில் கொண்டும் தெரியல.
இல்லை இல்லை, அது அப்படித்தான் இருக்கும். அதுக்கு சோர்ந்துடக்கூடாது. தற்சோர்வு அடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது.
தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கோம். வருவாங்க. நான் ஒருத்தன் வந்தேன், எத்தனை லட்சம் விதைகளை தூவி இருக்கேன்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் முளைக்குதுல்ல, இது மாதிரி வரும், நம்பிக்கையோடு இருக்கும்.
இல்ல, மத்திய அரசு சிஏ சட்டத்தை 300 பேருக்கு நடைமுறைப்படுத்திருச்சு. ஏற்கனவே வந்து ஈழத்தமிழர்களுக்கு வழங்கணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இப்ப இந்த அரசு எங்களை இந்துவா பாக்குதா? இதுதான் கேள்வி. இப்ப இருக்க, இப்ப நீங்க அங்கிருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க, இந்துக்கு கொடுப்பீங்க, பௌத்தனுக்கு கொடுப்பீங்க, எல்லாம் கொடுக்குறேன்றீங்க குடியுரிமை. நாங்க 35 ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்க இங்க வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம். எங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாங்க இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எழுமுல. இப்ப நான் கேட்கறது, நான் கேட்கறேன், திரும்ப திரும்ப கேட்கிறேன், நாங்க இந்துவா இல்லையா? எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல? அது தராது.
சார், சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் தவறா பேசுறதுனால கைது பண்ணியிருந்தாங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க ராதிகா சரத்குமார் பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி தவறா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்க அரசியல் இருக்கிற பெண்களையோ இல்ல பொதுவெளியில இருக்கிற பெண்களையோ தவறா பேசினா அதுல எந்தவித கண்டனங்களும் எழ மாட்டேங்குது. அவங்க கைது நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்க மாட்டேங்குது. அதை நீங்க
அவங்க ஆட்சி, அவங்க பேசுறாங்க. இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருக்காங்க. கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மணி, இந்த தீப்பொறி ஆறுமுகம், இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமா பேசுவோம். அதெல்லாம் இப்ப இவர் வந்திருக்காரு. இப்ப நீங்க சொல்ற சிவாஜி கிருஷ்ணன், அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியா எழுப்பினேன். இதையெல்லாம் நான் எடுக்க மாட்டீங்க, ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டுருக்கீங்க. அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸ் நாகரிகமான ஊடகவியலாளர். அவர் ரொம்ப கருத்தை கருத்தா எடுத்து வைப்பாரே ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டாரு, பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க. அதெல்லாம் என்னவே பண்ண முடியாது.